பாசத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அண்ணன் ஆரோக்கியசாமி அவர்களுக்கும், மேலும் நம்முடைய கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும், காளையார்கோவில் வாழ் வர்த்தக பெருமக்களுக்கும், எனக்கு முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய என்னிலும் முதியோர்களுக்கும் என்னிலும் இளையோர்களுக்கும், காவல்துறை நண்பர்களுக்கும், பத்திரிகையாளர்களுக்கும், என்ன பேச போகிறோம் என்பதை உற்று நோக்கக்கூடிய உளவுத்துறை அதிகாரிகளுக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் பொங்குகடல் இவற்றோடும் பிறந்த தமிழோடு பிறந்தோம் நாங்கள், ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் நாங்கள் என்று சிறியோர்க்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே முழங்கு. பொங்கு தமிழுக்கு இன்னல் நேர்ந்தால் சங்காரம் நிசமென சங்கே முழங்கு என்று எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று நான் உயிர் மூச்சாய் சுவாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழை வணங்கி, இந்த இடம் மிகவும் போற்றுதலுக்குரிய இடம். ஏனென்றால் நிறைய பொதுக்கூட்டங்களில் பேசியிருக்கிறேன். இருந்தாலும் வீர வரலாற்று சரித்திரத்தில் மிக ஒரு உற்று நோக்கக்கூடிய இடமான இந்த காளையார்கோவில் மண்ணிலே நம்முடைய வரலாற்று சரித்திர நாயகர்களான மருதிருவர்கள் எழுப்பிய இந்த கோபுரத்தின் முன்பாக எப்படி இந்த கோபுரம் பல்லாண்டு காலம் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோமோ, வாழ்த்து கொண்டிருக்கிறோமோ, அதுபோல நமக்கு அரணாக ஆசானாக நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, மக்களுடன் மக்களாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இந்த இடத்தில் நான் வாழ்த்துகிறேன். என் அன்பு மக்கள், இந்த இடத்தில் என்ன நடக்கிறது, என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள், என்ன பேச போகிறார்கள், எனக்கு பின்னால் இன்னும் இருவர் என்ன பேச இருக்கிறார்கள் என்று நீங்கள் உற்று நோக்கி கொண்டிருப்பீர்கள். நான்காண்டு காலம் முடிவடைந்த ஐந்தாம் ஆண்டை அடியெடுத்து வைத்திருக்கிறார் நம் ஒப்பற்ற முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். என்னிலும் வயதில் முதிர்ந்தோர்கள் இங்கு அமர்ந்திருக்கிறீர்கள். நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் இங்கு பொறுப்பேற்ற காலம் என்பது மிகவும் ஒரு நெருக்கமான நெருக்கடியான காலம். நமது வீட்டிலோ அல்லது நாம் வேலை பார்க்கக்கூடிய இடத்திலோ நமக்கு ஒரு உயரிய பதவி கிடைத்து விட்டது என்றால் நாம் எப்படி மகிழ்வடைவோம், எப்படி ஒரு புன்னகை பூரிப்போம் என்பது நம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நம்முடைய முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்ற காலம் என்பது எப்படிப்பட்ட காலமாக இருந்தது தெரியுமா? கொரோனா என்ற மிகப்பெரிய ஒரு உயிர்கொல்லி நோயால எத்தனை பேர் மாண்டு போனார்கள். நம்ம உறவினர்களை கூட நம்ம ஒருவர் ஒருவர் பார்க்க முடியல. ஏதாவது ஒரு நிகழ்வுகள், ஒரு நல்ல நிகழ்வுகள் நம் வீட்டில் நடந்திருந்தால் கூட அதை நம்ம செயல்படுத்த முடியல. ஒருத்தரை ஒருவர் நம்ம பார்க்கக்கூடாத நிலைகள். அதே நேரத்தில் தான் இந்த அடிமை அதிமுக அரசு இந்த தமிழ்நாட்டை நிர்கதியில் விட்டு சென்றது. அப்படிப்பட்ட ஒரு மன இறுக்கமும் ஒரு இறுக்கமான சூழ்நிலையும், முகத்தில் ஒரு பூரிப்பில்லை, புன்னகை இல்லை. ஏனென்றால் ஒரு அரசியல் தலைவர் என்பவர் ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சபட்ச பதவி என்பது ஒரு மாநிலத்தினுடைய ஒரு முதலமைச்சராக தமிழ்நாட்டில் பொறுப்பேற்கிறார் என்றால் எப்படிப்பட்ட புன்னகை இருக்க வேண்டும். அது இல்லை. ஏன் என்று சொன்னால் நம் மக்களை எப்படி காப்பாற்ற போகிறோம்? நம் மக்கள் இப்படி விளிம்பு நிலையில் இந்த உயிர்கொல்லி நோயால் தினமும் செத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர் அரியணை ஏறிய காலம் அது. ஆகவே அந்த நேரத்தில் படுக்கை இல்லை, மாத்திரைகள் இல்லை, கொரோனா உடுப்புகள் இல்லை, மருத்துவ வசதிகள் இல்லை என்று அவர் மக்களுக்கு வேற வேற திட்டங்களை நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இவையெல்லாம் என் மக்களுக்கு இல்லை. பொது முடக்கம் என்ற பெயரில் அன்றாட வேலை பார்த்துக் கொண்டிருப்பவர்கள், கூலி தொழிலாளிகள், ஒரு சித்தாள்கள், கொத்தனார், இவர்களெல்லாம் என்ன செய்வார்கள் என்று முன்னாடியே தெரிந்து கொண்டு தேர்தல் அறிக்கையில் என் மக்களுக்கு நான்காயிரம் ரூபாய் கொடுக்கிறேன் என்று ஒரு முதல்வர் அறிவிக்கிறார் என்றால் அப்படிப்பட்ட ஒப்பற்ற முதல்வரை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை என் அன்பு மக்கள், இந்த காளையார் கோவில் வாழ் பொதுமக்கள் நீங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது, காலம் இது. நாம் மிகப்பெரிய நெருக்கடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறோம். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், புரட்சியாளர் லெனின் சொல்லுவார், ஒரு நன்கு திண்டு கொழுத்திருக்கக்கூடிய ஒரு தசை பிண்டமானது, புரட்சியாளர் லெனின் அவர்கள் இதை கூறுகிறார்கள். என் அன்பு மக்கள், நீங்கள் செவிமடுத்து கேட்க வேண்டும். ஒரு நன்கு திண்டு கொழுத்த ஒரு பிண்டமானது தங்குதடையின்றி இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கத்தை தடுக்க பார்க்கும், நிறுத்த பார்க்கும். ஆனால் ஒப்பற்ற தலைதூக்கி நிற்கக்கூடிய, வாழ்வாங்கு வாழக்கூடிய ஒரு இயக்கத்தை எந்த கொம்பனாலும் அசைத்து விட முடியாது என்று புரட்சியாளர் லெனின் அன்றே சொல்லிவிட்டு சென்று விட்டார். அப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற இயக்கம்தான் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை என் அன்பு மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெண் பிள்ளைகள் இன்று மேடையேறி நாங்கள் பேசுகிறோம், எங்களுடைய உரிமைகளை நாங்கள் உரக்க குரல் கொடுத்து இந்த இடத்தில் பேசுகிறோம் என்று சொன்னால் எங்களின் பின்பாக அரணாக இருக்கக்கூடியது திராவிட சித்தாந்தம் என்பது என்பதை என் அன்பு மக்கள், இளைய தலைமுறை பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இதை நான் சொல்கிறேன் என்று சொன்னா, ஒரு காலத்துல பெண்களுக்கு உரிமை இல்லை.
எந்த இடத்திலையும் நாம் முன்னாடி போய் உட்கார முடியாது, கல்வியில இடம் கிடையாது, வேலை வாய்ப்பு கிடையாது. ஒரு மூலையில் உட்கார்ந்திருந்து அடுப்படியே கதி என்று கிடந்தோம். நாம் வெளிவர முடியல. ஏனென்று சொன்னால் அந்த காலத்தில் பெண் பிள்ளைகளை வெளியில் விட முடியாது, எந்த துறையிலும் வேலை வாய்ப்பிற்கு அனுப்ப முடியாது. கை நாட்டாக இருந்த காலங்களை கையொப்பமாக இன்று கொடுத்திருக்கிறது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். தந்தை பெரியார் என்ற ஒரு பெருங்கிழவன் இல்லை என்று சொன்னால் இன்று பெண் பிள்ளைகள் ஆசிரியர்களாக, செவிலியர்களாக, இன்னும் விமானம் முதல் இங்கு ரயில் வரை அனைத்து துறைகளிலும் பெண்கள் இன்று தலை தோங்கி நின்று, என்னை போன்ற ஒரு பெண்ணும் எனக்கு பின்னால் பேச இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளும் இன்று மேடையில் நிற்கிறோம் என்று சொன்னால் அதற்கு எங்களுக்கு தகுதியை கொடுத்தது இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை என் அன்பு மக்கள் நீங்கள் உணர வேண்டும். ஏன் தளபதி ஸ்டாலின் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று பெண் பிள்ளையாக நான் வாழ்த்துகிறேன் என்று சொன்னால், அவர் அரியணை ஏறிய பிறகு நிறைய கையெழுத்துக்கள் நம் பெண்களுக்காக போட்டிருக்கிறார் என்பதை என் அன்பு மக்கள், மகளிர் இங்க இவ்வளவு பேர் உட்கார்ந்திருக்கீங்க. நம்ம கலைஞர் உரிமை தொகைன்னு அண்ணன் சொன்னாங்க. உரிமை என்ற பெயரை இழந்த நமக்கு நம்முடைய முதல்வர் கலைஞர் உரிமை தொகை அது. சாதாரணமாக நான் ஆயிரத்தை கொடுத்து விட்டு செல்லவில்லை, என் மகளிருக்கு நான் கொடுக்கக்கூடிய தொகை உரிமையான தொகையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நம் முதல்வர் ஆயிரம் ரூபாய் ஏதோ ஒரு செலவுக்கு, நம்முடைய முதியோர்கள் இருக்கிறீங்க, ஒரு மருந்து வாங்கக்கூடிய செலவு இல்லை, நம் பேரன் பிள்ளைகள் பேத்தி பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு தின்பண்டம் வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு செலவு, நம் வீட்டில் சகோதரனாக, தகப்பனாக, அண்ணனாக, தம்பியாக நலத்திட்டங்கள் வாயிலாக நம் முதலமைச்சர் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட முதலமைச்சர் எங்கும் கிடைக்க மாட்டார். ஏன் என்று சொன்னால் எல்லா மாநிலங்களும் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு முதல்வராக, ஒப்பற்ற முதல்வராக நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நம்மோடு இருக்கிறார் என்பதை என் அன்பு மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக ஆயிரம் கொடுத்து விட்டு போகிறார்னு சொல்லி ஏளனமாக பேசக்கூடிய இந்த அடிமை அதிமுக அரசாக இருக்கட்டும், இன்னைக்கு வந்துவிட்டு நேற்று பெய்த மழையில இன்னைக்கு முளைத்த காளான்கள்லாம் இருக்கு பாருங்க, திரையில் நடனமாடி விட்டு வந்து நாங்க முதலமைச்சர் ஆயிடுவோம் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அவங்க எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாறுகளை புரட்டி பார்க்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் நம்முடைய முதலமைச்சர் என்பவர் தானாக வந்து நேராக வந்து முதலமைச்சராக உட்காரவில்லை. என் அன்பு மக்கள், உங்களிடத்தில் சொல்கிறேன், கட்சியாக இருந்தாலும் சரி, ஆட்சியாக இருந்தாலும் சரி, அடிப்படை உறுப்பினரிலிருந்து ஒவ்வொரு பொறுப்பாக வந்துதான் இந்த முதலமைச்சர் பதவியை பெற்றிருக்கிறார் என்பதை இந்த அடிமை அதிமுக அரசாக இருந்தாலும் சரி, இந்த திரையில் நடனமாடிவிட்டு நாங்கள் முதலமைச்சர் ஆகிவிடுவோம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார் பாருங்க. இவங்களெல்லாம் மிசாவினுடைய வரலாறு என்ன, அதில் நம்முடைய முதலமைச்சருடைய பங்கு என்ன என்பதை படித்து பார்த்துவிட்டு வந்து இது போன்ற ஒளிவாங்கிகள் எல்லாம் பேசணும். ஏன்னு சொன்னா ஒரே ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். மிசாவில் நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கைதாகும் பொழுது வயது இருபத்தி இரண்டு. இப்பொழுது இருபத்தி ரெண்டு வயது பிள்ளைகளுக்கு எண்ணற்ற கேளிக்கை பொழுதுபோக்குகள். ஒரு நிமிடம் தொலைபேசி கையில் இல்லை என்றால் அவர்களால் இருக்க முடியவில்லை. ஆனால் அப்படிப்பட்ட இருபத்தி ரெண்டு வயது காலம் என்பது அப்பொழுது திருமணமாகி ஆறு மாத காலம். அப்பொழுது சிறையில் அடைபட்டு கிடக்கிறார். அப்பொழுது நம்முடைய கலைஞர் அவர்கள் அவரை பார்க்க செல்லும் பொழுது அவரினுடைய எப்பொழுதும் அரைக்கை சட்டையில் இருக்கக்கூடிய நம்முடைய முதல்வர் முழுக்கை சட்டையோடு இருக்கிறார். தலைவர் கலைஞர் அவர்கள் கேட்கிறார்கள், என்ன தம்பி எப்பொழுதும் நீ அரைக்கை மடித்துதானே வைத்திருப்பாய், ஏன் முழுக்கையோடு இருக்கிறாய், ஏதேனும் அடி எதுவும் விழுந்ததா என்று கேட்கும் பொழுது அவருக்கு அடி விழுந்ததாக இருக்கட்டும், விழுகாமல் இருந்ததாக இருக்கட்டும், அந்த சிறையில் என்ன நடந்தது என்பதை கூட நம் தகப்பனார் தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அப்பா, எதுவாக வேண்டுமானாலும் இருந்து விட்டு போகட்டும், நீங்கள் சென்று மக்களை பாருங்கள், ஜனநாயகத்தை காப்பாற்றுங்கள் என்று சொன்னவர்தான் அன்றைய இருபத்தி ரெண்டு வயது இளைஞன் இன்று மக்களின் முதல்வராக நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார் என்று சொன்னால் அப்படிப்பட்ட ஒப்பற்ற முதலமைச்சரை பெற்றிருக்கிறோம். என் காளையார்கோவில் மக்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் செவிமடுத்து கேட்க வேண்டும். இங்கு ஒரு பிள்ளை பேசிக் கொண்டிருக்கிறது, முதல்வரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறது. எண்ணற்ற முதல்வர்கள் வந்துவிட்டு போகலாம், ஆனால் இன்று ஒவ்வொரு பெண் பிள்ளைகளுக்கும் அப்பா என்று அழைக்கிறார்கள். இவர்கள் அதனை ஏளனம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். விழுப்புரத்தில் ஒரு மாணவி அவரை அப்பா என்று கூறுகிறார் என்று சொன்னால் அதை அவர் பொதுவெளியில் என்னை அப்பா என்று பிள்ளைகள் கூறும் பொழுது எனக்கு மனம் நெகிழ்கிறது என்று முதல்வர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கொச்சைப்படுத்தி பேசக்கூடிய சிறுமைவாதிகள் இவர்கள் எல்லாம். இவர்கள் எல்லாம் பேசக்கூடாது முதல்வரை பற்றி. இன்று பிள்ளைகளுக்காக ஒவ்வொரு திட்டங்களையும் பிள்ளைகள் முன்னேற வேண்டும், கல்வியில் முன்னேற வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஒரு மூலையில் ஓயாது உறங்காது நமக்காக வாழ்ந்து கொண்டிருப்பவர் நம்முடைய முதலமைச்சர் என்பதை நீங்கள் உற்று நோக்க வேண்டும். புதுமை பெண் திட்டம்னு ஒரு திட்டம் இருக்குங்க. நான் சுருக்கமா பேசிட்டு போயிடுறேன். பேசணும்னு சொன்னா ஒரு மணி நேரம் இல்லை, இரண்டு மணி நேரமும் நான் பேசுவேன். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சித்தாந்தத்தை கொண்டிருக்கக்கூடிய அரசு, ஒரு அழகியல் நிறைந்த அரசு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். இருந்தாலும் புதுமை பெண் திட்டம்னு ஒரு திட்டம் இருக்குங்க. நம்முடைய பிள்ளைகள் அரசு பள்ளியில படிக்கட்டும். ஆறாம் வகுப்பு ஒன்றாம் ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில படிக்கட்டும். நீ கல்லூரிக்கு சென்று படி, நான் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் தருகிறேன் என்று நம் முதல்வர் அதற்கு ஒரு பெயர் வைத்திருக்கிறார், புதுமை பெண் திட்டம். ஏன் தெரியுமா? அரசு பள்ளி என்பது ஒரு காலத்தில் வறுமையினுடைய அடையாளமாக இருந்ததுங்க. என்னுடைய மக்கள் பெண்கள் இங்க உட்கார்ந்து இருக்கீங்க. அரசு பள்ளியில கிராமத்துல இருக்கிறவங்க அரசு பள்ளியில பிள்ளைக்கு படிக்கும். ஆனால் நம்ம ஒரு பெருமையின் காரணமாக நம் அனைத்தையும் கழுத்தில் போட்டிருப்பது அனைத்தையும் அடகு வைத்து நம் பிள்ளைகளை கொண்டு தனியார் பள்ளியில சேர்ப்பீங்க, ஒரு பெருமையின் அடையாளமாக. அது ஒரு காலத்தில் இருந்தது. இப்பொழுது நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் காலத்தில் அரசு பள்ளியில் பிள்ளைகளினுடைய எண்ணிக்கை சாறை சாறையாக முன்னேறி கொண்டிருக்கிறது. ஏன் தெரியுமா?
ஒரு தகப்பனாக இருந்து புதுமை பெண் திட்டம் ஏன் சொன்னா அரசு பள்ளியில படி, நீ கல்லூரிக்கு போகும்போது நான் தரேன் உனக்கு ஆயிரம் ரூபாய் பள்ளி படிப்புக்காக என்று ஒரு உயர்ந்த ஒரு திட்டத்தை அறிவித்ததுனால இன்னைக்கு அரசு பள்ளி வறுமையினுடைய அடையாளம் அல்ல, பெருமையினுடைய அடையாளம். நீ சென்று படி என்று சொன்னார். மாணவர்கள் பெண்களுக்கு மட்டும்தானாப்பா நீங்க தருவீங்க, ஆண் பிள்ளைகளுக்கு இல்லையா என்று சொல்லும் பொழுது தமிழ் புதல்வன் திட்டம் என்ற ஒரு திட்டம் இருக்கிறது. பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சரிநிகர் சமம், யாருக்கும் யார் கீழ்ந்ததில்லை என்று அவர்களுக்கும் நீயும் படி, ஆயிரம் ரூபாய் நான் தருகிறேன் நீ படி என்று சொன்னவர் தான் நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், அனைத்து மாநிலங்களும் வியந்து பார்க்கக்கூடிய முதல்வராக நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார். இன்னொரு புறம் பெண்கள் இவ்வளவு பேர் இருக்கீங்க, ஏன் முதலமைச்சர் பெண்களுக்காகவே திட்டத்துல கையெழுத்து போடுறாருன்னு சொன்னா, ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சி என்பது ஒரு நாட்டின் வளர்ச்சி, ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சியை வைத்து கணக்கிடப்படுகிறது. அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சி என்பது இத்தனை பெண்கள் இருக்கோம் பாருங்க, இந்த பெண்களினுடைய வளர்ச்சியை வைத்துதான் கணக்கிடப்படுகிறது. அதனால் நான் மகளிரின் பக்கம்தான் என்றும் முதலில் இருப்பேன் என்று சொல்லி விடியல் பேருந்து திட்டம் ஒண்ணு கொடுத்தாங்க. கட்டணம் இல்லாத ஒரு பேருந்து திட்டம். அதை ஏளனம் பேசிக் கொண்டிருப்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். என் அன்பு மக்கள், இந்த இடத்தில் உங்களிடத்தில் கூறிக்கொள்கிறேன், அரசு பேருந்து என்பது இன்று கட்டணம் இல்லாத விடியல் பயணத்தை நம் முதல்வர் கையெழுத்திட்டார். இன்று எண்ணற்ற பெண்கள் ஒரு மகிழ்வோடு சென்று வருகிறார்கள். அதை ஏளனம் பேசுபவருக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், அதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? நம்முடைய முதலமைச்சர் எண்ணற்ற பேர் இருக்கிறீர்கள், ஒரு கூலி தொழிலாளியாக இருக்கலாம், ஒரு பெண் இருக்காங்கன்னா உங்க கணவர் ஒரு கூலி தொழிலாளியாக இருக்கலாம், இல்ல உங்க பிள்ளைகளுக்காக ஒரு வாழ்வாதாரத்தை ஈட்டுவதற்காக என்னுடைய பெண்கள் இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு ஃபேன்சி கடை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அங்க போய் என் பெண்கள் வேலை பார்க்கறாங்க. இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு இருபது நிமிடம் போய் ஜவுளி கடையில என்னுடைய பெண்கள் வேலை பார்க்கிறார்கள். என்னுடைய பெண்கள், என்னுடைய அம்மாக்கள், என்னுடைய சகோதரிகள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு வேலை பார்க்க செல்லும் பொழுது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சம்பளம் எவ்வளவாக இருக்கும்? அந்த சம்பள பணத்தில் கூட போக்குவரத்து செலவு குறைந்து விடக் கூடாது என்பதற்காக நான் இருக்கிறேன், நீங்கள் கட்டணம் இல்லாமல் சென்று வாருங்கள் என்று ஒரு உயர்தர திட்டத்தை கொடுத்த நம் முதலமைச்சரை நாம் போற்ற வேண்டும், புகழ வேண்டும். ஏளனம் பேசுபவர்கள் மத்தியில் இன்று மகளிர் மகிழ்வோடு அந்த போக்குவரத்து செலவை குறைத்து அந்த சம்பளத்தை என் பிள்ளைகளுக்காக என் வாழ்வாதாரத்தை ஈட்டுகிறேன் என்று மகிழ்வோடு பேசுகின்ற மக்கள் மத்தியில் நம் முதலமைச்சர் இன்னும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், நம் மக்களுக்கு வாழ்வாதாரத்தை ஈட்ட வேண்டும். அதைத்தான் பாரதி சொன்னார், தேடி சோறு நிறம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி நரைகூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்று கிரையனப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதரை போலே வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று பாரதி பாடினானே, அதை இன்று நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வாயிலாக அவர் பாடுகிறார், எந்த கொம்பனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆர் எஸ் எஸ் ஆக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பிஜேபியாக இருந்தாலும் சரி, நீ ஒன்றிய சங் பரிவார் கூட்டமாக இருந்தாலும் சரி, நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக அண்ணன் தம்பியாக சகோதர சகோதரிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் எல்லாம் நீங்கள் வந்து உங்களுடைய ஆட்டத்தை எங்களிடத்தில் காட்டிவிட செல்லக்கூடாது. ஏனென்றால் இது பெரியார் வாழ்ந்த மண், அண்ணா வாழ்ந்த மண், கலைஞரினுடைய கொள்கைகள் வாழ்ந்த மண். நீ இங்கு வந்து திருப்பரங்குன்றத்தில் நின்று கொண்டு திருப்பரங்குன்றம் என்னோட மலை என்று கலவரத்தை எல்லாம் தூண்டிவிட்டு செல்வதற்கு நீங்கள் கலவரவாதியாக இருக்கலாம், நாங்கள் கொள்கைவாதிகள். நீ எப்படி பேசினாலும், அது இஸ்லாமிய தோழர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவ தோழர்களாக இருந்தாலும் சரி, இந்து மக்களாக இருந்தாலும் சரி, நாங்கள் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த R S S B J P Sangh Parivar கூட்டம் என்பது எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் கட்டமைப்பை உருவாக்குவதில்லை. இவர்களிடத்தில் சோசியல் ஆக்சிடென்ட் என்று சொல்லக்கூடிய சமூக பதற்றத்தை உண்டு செய்கிறார்கள். மக்களிடத்தில் ஏதாவது ஒரு கலவரத்தை உண்டு செய்து அந்த இடத்தில் தமிழ்நாட்டை ஒன்றுமில்லாமல் செய்துவிட வேண்டும் என்றெல்லாம் நினைக்கிறார்கள். எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் எல்லா பொதுக்கூட்ட மேடைகளிலும் பேசிக் கொண்டிருக்கிறார். சொல்லக்கூடியது என்ன தெரியுமா? என் உயிரை கொடுத்தேனும் என் மக்களை காப்பாற்றுவேன். நீ இந்தி படிக்க சொன்னாலும் சரி, எங்களுடைய தொன்மை வாய்ந்த மொழியான தமிழ் மொழியில் இலக்கணம் இருக்கிறது, இலக்கியம் இருக்கிறது, புதினம் இருக்கிறது, நாவல் இருக்கிறது, ஒப்பற்ற தொல்காப்பியம் இருக்கிறது, திருக்குறள் இருக்கிறது. நீ என்ன செய்து வள்ளலாரை உன் பக்கம் இழுத்தாலும் சரி, திருவள்ளுவருக்கு காவிச்சாயம் பூசினாலும் சரி, யாரும் உன் பக்கம் வரப்போவதில்லை. தமிழ் மொழியை யாராலும் அழிக்க முடியாது என்று நம்முடைய முதலமைச்சர் நம்மோடு கரம் கோர்த்து நிற்கிறார். என் அன்பு மக்கள், உங்களிடத்தில் ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். நமக்கு கிடைத்த முதலமைச்சர் போல் வேறு யாருக்கும் கிடைக்க மாட்டார்கள். ஏன் என்று சொன்னால், கல்வியாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, பெண்களினுடைய முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் நாம் முன்னோடியாக இருக்க வேண்டும். அவருக்கு ஆயிரம் நெருக்கடிகள் கொடுக்கிறார்கள். அவரினுடைய வயது எழுபத்தி ரெண்டுங்க, எழுபத்தி இரண்டு. எனக்கு வயது முப்பத்தி இரண்டு. நான் அவரை பார்த்து பிரமிக்கிறேன். எழுபத்தி ரெண்டு வயது முதுமை இல்லை அவரிடத்தில், எழுபத்தி ரெண்டு வயது முதுமை என்பது இல்லை. ஏன் என்று சொன்னால் அவர் மக்களின் மீதான மனிதநேயத்தை காத்துக் கொண்டிருக்கிறார், கழகத்தின் மீதான பேராற்றலை கொண்டிருக்கிறார், நடைபயணங்கள் செய்கிறார், மக்களோடு மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இவ்வளவு பெரிய முதுமையான வயதிலும் என் மகளிருக்கு என்ன திட்டங்கள் கொடுத்தால் அவர்கள் வாழ்வார்கள். என் பிள்ளைகளுக்கு காலை சிற்றுண்டி திட்டம், என் மக்கள் கம்மா வேலைக்கு போறாங்க, என்னுடைய மக்கள் சோர்வடைந்து ஏதோ கூலி வேலைக்கு போறாங்க. ஆனால் என்னுடைய மக்கள் சோர்வடைந்து இருக்கும் போது கூட பிள்ளைகளுக்கு காலை உணவு செய்ய முடியவில்லை, என் பிள்ளைகள் பள்ளியில் சோர்ந்து படிக்க முடியாத நிலை வரக்கூடாது, நீ செல், நான் அப்பாவாக இருக்கிறேன், உனக்கு நான் காலை உணவு தருகிறேன் என்று சொல்லி காலை சிற்றுண்டி திட்டத்தை தந்தவர் நம்முடைய முதலமைச்சர். அதை இந்த பிஜேபி அரசு, இந்த தினமலர் நாளிதழ் சொன்னது, அரசு கழிவறைகளில் நிரம்பி வழிகிறது, மலம் நிரம்பி வழிகிறது என்று பேசியது. பகையாளியை கூட நாம் உறவாடுவோம் வீட்டிற்கு வந்தால். ஆனால் இவர்கள் இவ்வளவு கேவலமாக நம் பிள்ளைகளை கொச்சைப்படுத்துகிறார்கள். அதை நீங்கள் எல்லாம் இவர்கள் இந்த தேர்தலில் சம்மட்டி அடி கொடுத்து ஓட ஓட விரட்ட வேண்டும். நாங்கள் கூட்டணி இல்லை, கூட்டணி இல்லை என்று பேசிவிட்டு இன்று அடிமை எடப்பாடி பழனிசாமி போன்றோர் எல்லாம் நமக்கு நீட் தேர்வை ரத்து செய்யாத நம் பிள்ளைகளுடைய உயிரை காவு வாங்கிய இந்த இவ்வளவு பெரிய மோசகரமான திட்டங்களை நம் மண்ணிற்கு வரச் செய்த இந்த ஒன்றிய பிஜேபியோடு கைகோர்த்து கொண்டு ஊர்ந்து போனாரு, காலை நக்கிக் கொண்டிருந்தார். இப்பொழுது அமித்ஷாவினுடைய பக்கத்தில் அருகில் பயந்து போய் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அதை உங்களிடத்தில் மறுபடியும் சொல்கிறேன், என்னிலும் மூத்தோர்கள் இந்த இடத்தில் இருக்கிறீர்கள். உங்களினுடைய வருங்கால தலைமுறை பிள்ளைகள் கல்வியிலும் சரி எல்லாவற்றிலும் சரி முன்னேற வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் என் அன்பு மக்கள், காளையார் கோவில் வாழ் பொதுமக்கள் இங்கு இருக்கிறீர்கள். நீங்கள் வாக்குச்சாவடிக்கு செல்லும் பொழுது கிராமத்தில் பிறந்து நீட் தேர்வு எழுத முடியாமல் அதில் தோல்வி அடைந்து போய் என் பிள்ளை அனிதா இறந்து போன சம்பவம் உங்கள் ஞாபகத்திற்கு வர வேண்டும். இந்த இடத்தில் காளையார் கோவில் உங்களுடைய சகோதரியாக, மகளாக, பிள்ளையாக நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி பேசியது உங்கள் ஞாபகத்திற்கு வர வேண்டும். வாக்குச்சாவடிக்கு செல்லும் பொழுது உங்களுடைய ஆள்காட்டி விரல் தளபதி ஸ்டாலின் அவர்கள் யாரை வேட்பாளராக நிறுத்துகிறாரோ அவருக்கு உங்களுடைய வாக்கு போக வேண்டும். இது போன்ற அடிமை அதிமுக அரசிற்கோ ஒன்றிய பிஜேபி அரசிற்கு துணை போகக்கூடியவர்களுக்கோ யாருக்கும் உங்களது வாக்கை கொடுத்து விடாமல் உங்கள் உரிமையை நாளைய பிள்ளைகளுக்காக கொடுப்பீர்கள் என்ற ஒப்பற்ற நம்பிக்கையோடு சோவியத் யூனியனில் இருந்தான் ஒருவன் ஹிட்லர் என்ற சர்வாதிகாரி. மிகப்பெரிய கொடுங்கோல் ஆட்சி செய்தான், மக்களை தொந்தரவு செய்தான், மக்களை வாழ விடாமல் செய்தார். அந்த இடத்திற்கு ஒரு புத்துணர்வு பிறந்தது யாரால் தெரியுமா? ஜோசப் ஸ்டாலின் என்ற ஒரு மனிதன், ஒரு புரட்சியாளன் பிறந்தான். ஹிட்லர் அழித்தொழிக்கப்பட்டார். அதுபோல ஒன்றிய பிஜேபி சங் பரிவார் கூட்டத்தின் உச்சபட்ச தலைவராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களினுடைய போர் வீரன், அந்த இவர்களினுடைய திட்டங்களை எல்லாம் அழித்தொழிக்கக்கூடிய போர் வீரனாக நம்முடைய தளபதி எப்படி சோவியத் யூனியனில் ஜோசப் ஸ்டாலின் பிறந்தாரோ அதே போல் நம்முடைய தமிழ்நாட்டில் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் இந்த மோடிக்கு போர் வீரன் என்று கூறி என் அன்பு காளையார் கோவில் பொதுமக்கள் வாக்குச்சாவடிக்கு செல்லும் பொழுது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிப்பீர்கள், நம்முடைய கூட்டணி கட்சி தோழர்களுக்கு வாக்களிப்பீர்கள், நாளைய தலைமுறையை வெற்றி பெறச் செய்வீர்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.